Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு அக்ஷய திருதியை. ஸோ அக்ஷய திருதியைனா என்ன, அக்ஷய திருதி அன்று என்ன செய்யணும், அன்னைக்கு வந்து பள்ளியை பார்த்தா என்னென்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு அக்ஷய திருதியைனா என்னன்னு பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அப்புறம் வர்ற வளர்பிறை திருதியை தான் வந்து அக்ஷய திருதியைன்னு சொல்கிறோம். அட்சயம் என்றால் தேயாது குறையாது வளர்தல் என்று பொருள். எல்லா நலன்களையும் குறைவில்லாது அள்ளி கொடுக்கும் இந்த திருதியை நாளன்று தானங்கள் செய்து புண்ணியத்தை பெறுவது மிகவும் சிறப்பாக சொல்கிறாங்க. இப்போ அக்ஷய திருதி அன்று பள்ளியை பார்த்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பள்ளியை உங்களுடைய கண்களுக்கு காட்ட வேண்டும் என்று அந்த வாஸ்து பகவானை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நாம் செய்த பாவத்திற்கான தண்டனை குறைய வேண்டும் என்று இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு இன்றைய தினம் பள்ளியை தரிசனம் செய்ய பாருங்கள். இன்ன அக்ஷய திருதி அன்னைக்கு பள்ளியை பார்த்தா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்ஷய திருதி அன்று பள்ளியை பார்த்தால் ஏழு ஜென்மங்கள் பாவங்கள் அனைத்தும் விலகி பிடித்த தரித்திரம் அனைத்தும் விலகிவிடும் என்பது நம்பிக்கை. அக்ஷய திருதியை நாளில் வீட்டில் பள்ளிகள் அனைத்தும் யார் கண்ணிலும் தென்படாமல் இருக்க வேண்டும் என்பது வாஸ்து பகவான் கட்டளையிட்ட நாளாகவும் கூறுவார்கள். ஒரு சிலர் பள்ளியை வழிபடவும் செய்வார்கள். இந்த அக்ஷய திருதியை நாளில் பள்ளியை கண்டுவிட்டால் எல்லா பீடைகளும் நீங்கி திரிஜென்மம் பாவமும் நீக்க பெற்று அனைத்து செல்வங்களும் பெற்று லட்சுமி கடாட்சத்துடன் வாழ்வார் என்பது நம்பப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த அக்ஷய திருதியையானது சித்திரை மாதம் வளர்பிறையில் கொண்டாடப்படுகிறது. மற்ற நாட்களில் நம் வீட்டில் பள்ளிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அக்ஷய திருதியை நாளில் மட்டும் பள்ளிகள் நம் கண்ணிலே தென்படாதாம். வாஸ்து பகவானின் கட்டளைக்கிணங்க அக்ஷய திருதியை அன்று மட்டும் எல்லா பள்ளிகளும் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்தில் போய் ஒளிந்து கொண்டிருக்குமாம். எனவே எல்லா விதமான துன்பங்களும் நீங்க பள்ளியை ஒரு முறையாவது பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சாமிக்கிட்ட மனதார வேண்டிக்கணும். அக்ஷய திருதி அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை செஞ்சு கடவுளை வந்து வழிபட வேணும். பழங்கள், பருப்புகள், விதைகள், எண்ணெய்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், தானியங்கள் இதெல்லாம் வந்து நைவேத்தியமாக வச்சு பிர படைச்சிட்டு பிரசாதத்தை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப சிறந்தது. அக்ஷய திருதி அன்று சுபகாரியங்கள் தொடங்கலாம். அதாவது திருமணம், புதிய பொ தொழில் ஆரம்பிக்கிறது, புதிய வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாமே செஞ்சோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படிங்கிறது ரொம்பவே நம்பப்படுகிறது. ஸோ அதை வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம செய்யலாம். வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் வாங்கலாம். அதாவது தங்கம் வாங்கலாம், வெள்ளி, அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி எல்லாமே வாங்கலாம். பசுமாட்டுக்கு வந்து உணவு வந்து தானம் செஞ்சோன்னா ரொம்பவே நல்லது. அக்ஷய திருதியை நாளில் வந்து மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட வேண்டும்.
சங்கீதம், கல்வி மற்றும் கலைகள் போன்றவற்றை தொடங்க வந்து நல்ல நாளாக வந்து இந்த அட்சய திருதியை நாள் தான் வந்து சொல்லப்படுது. நம்ம இந்த அன்னைக்கு மஞ்சள், குங்குமம், உப்பு இந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம் நம்ம வீட்டில் வாங்கி சாமிக்கு வச்சு படைச்சோன்னா ரொம்பவே வந்து நல்லது. அட்சய திருதி அன்னைக்கு நாம் வந்து என்னென்னலாம் தானமாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது குங்குமம். குங்குமம் என்பது மிகவும் மங்களகரமான பொருள். குங்குமம் இல்லாமல் எந்த சுப நிகழ்ச்சிகளும் இருக்காது. எனவே கணவரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கவும் சமூகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அட்சய திருதியை அன்று குங்குமத்தை தானமாக கொடுக்கலாம். ஸோ அதனால் குங்குமத்தை வந்து நம்ம மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தண்ணி, நீர். அட்சய திருதியை அன்று நீரை தானமாக கொடுப்பதன் மூலம் அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் பெருகும். மேலும் அந்நாளில் பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு நீரை தானமாக கொடுப்பதன் மூலம் கடவுளின் ஆசிர்வாதத்தை பெற உதவும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. ஸோ நம்ம தண்ணி வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம தண்ணி கொடுக்கறது வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாருக்கும் தண்ணியை வந்து தானமாக வழங்கலாம். மூணாவது பார்த்திங்கன்னா பால் மற்றும் பால் கலந்த பொருட்கள். பால் அல்லது பால் கலந்த பொருட்களை அட்சய திருதியை அன்று தானமாக கொடுப்பதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரித்து அதிர்ஷ்டம் வந்து சேரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நம்ம வந்து ஒரு ஏழை எளியவர்களுக்கு இல்லைன்னா இல்லாதவங்களுக்கு இல்லை விலங்குகளுக்கு எதுக்குனாலும் சரி நம்ம பால் இல்லைன்னா பாலை சேர்ந்த பொருளை வந்து நம்ம தானமாக வழங்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பாக்கு. வெற்றிலை பாக்கு இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதனை அட்சய திருதியை அன்று பிராமணர்களுக்கு தானமாக வழங்குவது வீட்டில் அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் வழங்குவது என்பது நம்பிக்கை. வெத்தலை பாக்கு இல்லாத ஒரு ஃபங்க்ஷனே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். ஸோ அதை தானமாக வழங்குறது ரொம்பவே நல்லது. சந்தனம். சந்தனம் பார்த்திங்கன்னா சந்தனமும் வந்து ஒரு மங்களகரமான மற்றும் புனிதமான பொருளாக கருதப்படுகிறது. எனவே சந்தனத்தை அட்சய திருதியை அன்று தானமாக கொடுப்பதன் மூலம் செல்வ செழிப்பை தருவதோடு ஆரோக்கியமான வாழ்க்கையும் தருது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அட்சய திருதி நல்லபடியாக போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.